Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து குதிரைவாலி ரைஸில் வந்து தயிர் சாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. அதனால் வந்து தயிர் சாதத்துக்காக குதிரைவாலி ரைஸை வடித்து வச்சுருக்கேன். ஆனால் நல்லா குழைய தான் வச்சு வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா தயிர் சாதம் வந்து குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்கிறதுனால இந்த மாதிரி வடித்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு தாளிப்பு குடிக்க போகிறோம். அதுக்காக பச்சை மிளகாய், வெங்காயம், உருளைக்கிழங்குன்ட்டு இஞ்சி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டுட்டேன். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். நம்ம ஒரே ஒருத்தங்களுக்கு தான் சமையல் பண்ணுறோம், அதனால தான் நான் எல்லாமே கம்மியாக தான் போடுறேன். நான் இப்போ வடித்து வச்சுருக்க சாதத்துலேயுமே பாதி தான் கிண்ட போகிறேன், ஃபுல்லாக கிண்ட போகிறதில்ல. நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா செவந்துடுச்சு. இப்போ இஞ்சியை பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சதையும் பச்சை மிளகா ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அரை டம்ளர் சாதம் தான் வடித்தேன். அது இப்போ கால் டம்ளர் தான் சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். பாப்போம், கிண்டும் போது எந்த அளவு இருக்குன்னு பார்த்துட்டு எந்த அளவு வேணுமோ அவ்வளோ கிண்டிக்கலாம். நல்லா வதக்கும் போது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். ஓரளவு ஆறிடுச்சு. இந்த ஆறுனதோட சாதத்தை போட்டு கிண்டிட்டு அது கூட கொத்தமல்லி தழை போட்டாச்சா. இப்போ மாதுளம்பழம் உங்களை விருப்பத்துக்கு கிரேப்ஸ் இருந்தால் கிரேப்ஸ் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எந்த அளவு தயிர் வேணுமோ ஊற்றிக்கோங்க. இது மழை காலங்கிறதுனால நான் தயிர் மட்டும் ஊற்றுறேன். இதே வெயில் காலமாக இருந்தால், ஏன்னா புளிப்பு கரெக்டாக இருக்கும். இதே வெயில் காலமாக இருந்தாக்க நீங்கள் பாலும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நான் என்ன சைடிஷ் வச்சு சாப்பிட போகிறேன், உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு, ஊறுகாய் இதெல்லாம் வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். 2-3 கூட்டு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. இன்றைக்கி ரொம்ப காயெல்லாம் வச்சுருக்கேன், ஆனாலும் ரொம்ப ரொம்ப ஆசையாக எதை வச்சு சாப்பிட போகிறேன்னா அவியல், ரசம், சாம்பார் இது மூணையும் ஒன்றா போட்டால் பழைய கறி வச்சு இதை சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் நான் சாப்பிட போகிறேன். சரிங்களா? எப்போ அவியல் வச்சாலும் எக்ஸ்ட்ராவாக வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நான் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவேன். உங்களுக்கு இது மாதிரி பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.